துதியானது அமைந்து காத்திருக்கிறது. பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது. தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர். பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களும் உள்ளவர்கள் எல்லோரும் நம்பும் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவருடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியும் அமர்த்துகிறீர். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவநதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது. அவைகள் கெம்பீரித்து பாடுகிறது. அல்லேலூயா. உட்காருவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மரித்தேன், உயிர்த்தேன், வானத்துக்கு ஏறி சென்றேன், மீண்டும் வருவேன். அல்லேலூயா. மாரநாதா. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். சங்கீத புஸ்தகத்திலே 65ஆம் சங்கீதத்திலே 2ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. ஜெபம் செய்கிறவங்களா நீங்கள்? ஜெபம் சொல்கிறவங்களா? ஜெபம் பண்ணுறீங்களா? ஜெபம் பண்ண கடவீர்களா? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா? அதான் முக்கியம். ஸ்தோத்திரம். வேதம் சொல்கிறது, அதாவது லூக்கா 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நினைக்கிறேன், மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை ம் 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 அல்லேலூயா. ஸ்தோத்திரம். விசுவாச குறைவினால தான் என்ன செய்யறதில்லை, நாம் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுறதில்லை. அல்லேலூயா. ஜெபம் அது ஜெயத்தை கொண்டு வரும். எவ்வளோ பெரிய காரியமானாலும் சரி, அது பெரிய வெற்றியை கொண்டு வரும் நமக்கு. ஸ்தோத்திரம். அதாவது ஒரு விஷயம் நமக்கு முன்னால் இருக்குன்னு வைங்க, அது முடியாது, அது நடக்காது, என்னால் செய்ய முடியாது.
இது பொதுவானது, இது என்னால் முடியாது, இது என்னால் நடக்காது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணி வருத்தத்தோட கஷ்டத்தோடு அதை செய்யலாம். அல்லேலூயா. கஷ்டத்தோட செஞ்சு பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தா நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அல்லேலூயா. முதல்ல முயற்சி பண்ணணும். முடியாது தான், ஒரு காரியம் அது முடியாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் நீங்கள் வருத்தத்தோடு அதை செய்ய ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் அதை செய்யும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் அது முடிவோ உங்களுக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பெரிய ஆளாக இருப்பீங்க. ஸ்தோத்திரம். அதே போல் ஜெபமானது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நம்மளால் முடியாது, அது நமக்கு சரி வராது, இல்லாட்டி நமக்கு அது கல் நெந்திக்க முடியுமா, முழங்கால் போட முடியுமா, இல்லாட்டி அதுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்க முடியுமா, நம்ம பிஸியாக இருக்கிறோம், இப்படி இல்லாட்டி இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. ஜெபம் பண்ண முடியாததுக்கு நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஏன்னா தடை பண்ணுகிறேன்னு பிசாசு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதனால் அப்படிப்பட்ட காரியங்களை தேவனாய் கர்த்தர் நமக்கு மாற்றி தருவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்கள் அதில் என்ன செய்யுங்க, முயற்சி எடுங்க. முயற்சி செய்வதற்கு பயிற்சி எடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். வேதத்தில் நிறைய காரியங்கள் இருக்கிறது. நம்முடைய ஆண்டவருடைய பெயர் எபினேசர், உதவி செய்கிறவர். அல்லேலூயா. சகாயர், உதவி வரும் கண்மலை, ஒத்தாசை வரும் பர்வதம். அல்லேலூயா. அவரை விட்டுட்டு நீங்கள் அங்கங்கங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் சொல்றேன், மனிதன் ஏமாற்றுவான், மனிதன் நம்ம நயவஞ்சகம் பண்ணுவான், மனிதன் கபடமுள்ளவனாக இருக்கிறான், மனிதன் ஏமாற்றுக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர் வித்தகர்களாக இருக்கிறார்கள், காரியக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர் பல பல விதமாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனாய் கர்த்தர் அவர் எப்படி இருக்கிறார்? பரிசுத்தர், உண்மையுள்ளவர். அல்லேலூயா. சத்தியமானவர், நீதியுள்ளவர். அல்லேலூயா. அந்த நீதியை நம்மேல் நமக்கு கொடுக்கும்படியாக தான் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது என்னது? இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு பேர் என்னது? சர்வீஸ். அல்லேலூயா. சர்வீஸ் என்னது? நம்ம சரி பண்ணிக்கொள்வது. அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? சரி பண்ணிக்கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸோ ஜெபத்தை கேட்கிற யாவரும் அவரிடத்தில் வருவார்கள். தானியேலின் புஸ்தகத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது 6ஆம் அதிகாரத்திலே நீ 10ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க தாவீதோ 3 வேளையும் எப்பொழுதும் போல ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நான் ஜெபம் பண்ணக்கூடாது என்று சொல்லி அவனுக்கு தடை இருந்தது. ஆனால் நீ அப்படி ஜெபம் பண்ணினால் உனக்கு சிங்க கபிதாயா, சிங்கத்துக்கு நிறைய இரையாவா என்று சொல்லப்பட்டிருந்தது. நீ மனிதனை வணங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது அவனுக்கு. ஆனால் அதையெல்லாம் தூர தள்ளிட்டு அவன் என்ன செஞ்சான்? எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க எப்பொழுதும் போல 3 வேளையும் என்ன செஞ்சான்? ஜெபம் பண்ணினான். 6ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுது, தானியேலுடைய காரியமோ அது ஜெயமாக இருந்தது. அல்லேலூயா. அது எப்படி இருந்தது? ஜெயமாக இருந்தது. அல்லேலூயா. பயப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜெபம் பண்ண நீங்கள் என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸ்தோத்திரம். லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை வாசிங்க வைப்போம். ஸ்தோத்திரம்.
ஜெபம் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதை சொல்கிறார் பாருங்க, உவமை வழியாக. உங்களில் ஒருவன் ம் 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 அல்லேலூயா. இது இயேசு கிறிஸ்து சொன்னார். கேளுங்க, நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 7:7. யோவான் 14:14 சொல்கிறது, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். மத்தேயு 20:22, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். 1 யோவான் 5:14, நாம் எதையாயில் இயேசு கிறிஸ்து நாமத்திலே கேட்டால் அதை நாம் பெற்றுக்கொண்டோம் என்பது அவர் மேல் வைத்திருக்கிற தைரியம். இப்படி நிறைய இருக்குது. சோத்திரம். பவுல் அப்போஸ்தலன் எனக்கு இந்த ஜெபம்னு சொல்லணும்னு பவுல் அப்போஸ்தலன் ஞாபகம் வந்தார். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, வந்தாங்க ஞாபகத்தில். சோத்திரம். மோசே வந்தார், தானியேல் வந்தார். கடைசியில் பவுலை குறித்து, ஏன்னா கிருபை பெற்ற ஊழியர், அல்லேலூயா. அந்த கிருபையின் ஊழியனை குறித்து கொஞ்சம் பார்க்கும்போது சோத்திரம். அவன் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்தில் ஆரம்பத்தில் பார்க்கும்போது அவன் நியாயப்பிரமாணத்தின்படி வைராக்கியம் உள்ளவனாய் காணப்பட்டு இந்த இயேசு கிறிஸ்துவை அவன் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளாதவனாய் காணப்பட்டு அவன் பெரிய சோத்திரம் என்ன செஞ்சிருந்தான், சபையிலே என்ன செஞ்சான், இயேசு கிறிஸ்தவ சபை கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு அவன் என்ன செஞ்சான், அவன் ஒரு மத வைராக்கியம் உள்ளவன் தான். கர்த்தரை தெய்வமாய் கொண்டவன் தான். அதனால இயேசு கிறிஸ்துவை அவன் ஏற்றுக்கொள்ளாதவனாய் காணப்பட்டு அவன் என்ன செஞ்சான், அதற்காக அவன் நிறைய காரியங்களை செய்தான். சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். ஸ்திரீகளையும் என்ன மக்களையெல்லாம் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான், அடித்து துன்புறுத்தி சிறையில் போட்டு கொண்டிருந்தான். அதற்காக நிறைய பெர்மிஷன்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தான். சோத்திரம். இயேசு கிறிஸ்து 9ஆம் அதிகாரத்திலே அவனை தொட்டார். தொட்ட உடனே சோத்திரம் அவன் சொன்னான், சோத்திரம். அதான் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமா, 9ஆம் அதிகாரத்துக்கு வாசிங்க. 9. ம் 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 ம்.
உடனே ரட்சிக்கப்பட்டான். சோத்திரம். நான் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி கேட்டான். சோத்திரம். அப்போ அந்த 11ஆம் வசனம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. 9ஆம் அதிகாரத்தில் அவனை குறித்து, பவுலை குறித்து ஒரு வார்த்தை, அது மிகவும் ஒரு அதிசயமான வார்த்தை, வாழ்க்கைக்கு தேவையான வார்த்தை, நமக்கும் மிகவும் அவசியமான ஒரு வார்த்தை. அதை வாசிங்க. அப்பொழுது கர்த்தர் எழுந்து நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போ. ஆ ம் அல்லேலூயா. எப்படிப்பட்டவன்? கிறிஸ்துவுக்கு விரோதமாய் செயல்பட்டவன், கிறிஸ்தவர்களை அடித்து நொறுக்கி கொண்டிருந்தவன். இப்போ அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான்? ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. நம்ம பாவியாக இருந்திருப்போம், சோத்திரம், அக்கிரமக்காரனாக இருந்திருப்போம், தேவ துரோகம் பண்ணியிருப்போம், மனித துரோகம்லாம் பண்ணியிருப்போம். கர்த்தர் நாமத்திற்கு சோத்திரம் மகிமையாய் இப்பொழுது என்னை குறித்து சொல்லும் பொழுது இப்பொழுது அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு? ஜெபம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லணும். உங்களை குறித்து என்ன சொல்லணும்? இப்பொழுது அந்த பிள்ளை, அந்த சகோதரன், அங்கே அந்த சகோதரி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்டவங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஏன்னா அவன் ஜெபத்தை வாழ்க்கையின் உயிராய் வைத்திருந்தான், உசுரா நினைச்சான், சோத்திரம், ஜீவனா நினைச்சான், இருதயமா நினைச்சான். அதான் நமக்கு என்ன செய்யும்? ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்னு நினைச்சான். சோத்திரம். 16ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்திலே வழக்கமாக எப்பொழுதும் கூடி ஜெபிக்கிற இடத்துல அவன் ஜெபித்து கொண்டு இருந்தான். வழக்கமாக எப்பொழுதும் என்ன செஞ்சிட்டு இருப்பான்? அவன் ஜெபம் பண்றவன். என்னது? வழக்கமாய் அவன் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவன், ஜெபம் பண்றவன். சோத்திரம். 16:25 பார்க்கும் பொழுது அவனை சிறையிலே போட்டார்கள். அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். சிறைச்சாலை அதிர்ந்தது, அஸ்திபாரங்கள் அதிர்ந்தது, விலங்குகள் உடைந்தது, சிறைச்சாலை கதவுகள் திறந்தது. அல்லேலூயா. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. சோத்திரம். அதே 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனை குறித்து சொல்லும்போது அவன் உலகத்தை கலக்குகிறவன். அல்லேலூயா. உலகத்தை கலக்குகிறவன் பவுல். 19:11 வாசிக்கும் பொழுது சோத்திரம். அவன் அது வாசிங்க. சோத்திரம். ம் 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 அல்லேலூயா. அவனை கொண்டு தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்தார். 11:12 19:20 வாசிக்கும் பொழுது சோத்திரம். அந்த அதையும் ஒன்று ஒன்று ஆட்சி முடிச்சிருவோம். ம் ம் யாரால? பவுலால. அல்லேலூயா. அதுக்கு முந்தின வருஷம் அந்த புஸ்தகங்களெல்லாம் மந்திர புஸ்தகங்களெல்லாம் எரித்தார்கள் இருக்கும். ம் ம் அல்லேலூயா. அவன் ஊழியத்தில் பெரிய அற்புதம் நடந்தது, பெரிய எழுப்புதல் நடந்தது. என்ன காரணம்? ஜெபம். ஜெபம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உயிர், மூச்சு, பேச்சு எல்லாம் ஜெபமாய் மாறட்டும். அல்லேலூயா. இதை நான் சும்மா சொன்னேன்னு நினைக்காதீங்க. ஜெபித்த ஒருவரும் கெட்டு போகிறது இல்லை. இயேசுவை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். சோத்திரம். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு மணி நேரமாக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நம்மிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைத்து விட்டு போயிருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா நீ எப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருக்கிற அதுக்காக தான். சோத்திரம். நீ ஜெபம் பண்ணாமையே அவர் ரசிக்க முடியும். சோத்திரம். நீ எப்படி பிரியமாக இருக்கிற? கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கும். ஜெபம் ஒரு கிரியை. அல்லேலூயா. காணிக்கை ஒரு கிரியை. சோத்திரம். அன்பானது பிறரை நேசிப்பது ஒரு கிரியை. அல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்குன்னா இயேசு தான் கிறிஸ்தவன் தான் சொல்லிட்டு அலையிறது இல்லை, இது இல்லை. ஜெபம் பண்ணணும், ஆராதிக்கணும், வேதம் வாசிக்கணும். சோத்திரம். அல்லேலூயா. இதில் நீங்கள் என்ன செய்யணும்? பிரதானமாய் முக்கியமாய் வாழ்க்கையில் தேடணும். அல்லேலூயா. சோத்திரம். ஜெபம்னா என்னன்னா, என்னால் நான் கற்றுக்கிட்ட அறிவு இருக்குது, நான் இப்போ நிறைய பாடங்கள் கற்றிருக்கிறேன், வாழ்க்கையில் அனுபவங்கள் நிறையா இருக்குது, நிறைய என்னமெல்லாம் பண்ணியிருக்கிறேன். சோத்திரம். இதை விட நீங்கள் எனக்கு முக்கியமானது. அல்லேலூயா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி செய்வேன்னு சொன்னீங்கன்னா பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அல்லேலூயா. தடைகள் எல்லாம் தகர்ந்து போகும். எதுக்கு சொன்னேன்னா, சோத்திரம் விலங்கு உடையுது, சிறைச்சாலை போகுது, சோத்திரம் ஜெபம் பண்ணுதவன் போனானா அற்புதம், வந்தா அற்புதம், பேசுனா அற்புதம். அல்லேலூயா. இன்னும் நிறைய இருக்குது. கர்த்தர் நாமத்து மகிமை உண்டாவதாக. சோத்திரம். ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஜெபமானது எங்களுடைய ஜீவியமாய் மாறட்டும், எங்களுடைய மூச்சாய் மாறட்டும், எங்களுடைய உயிராய் மாறட்டும். அப்பா சோத்திரம். ஏதோ நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை, முதல்ல கஷ்டத்தான் பண்ணோம். என்னால் முடியாது, எனக்கு இது அவ்வளோ செய்ய முடியாது அப்படின்னு தோணும். ஆனால் நான் முயற்சி பண்ணுவேன், கஷ்டப்படுவேன், ஆனால் அதில் நான் நிலைத்திருப்பேன். கொஞ்ச நாள் பார்க்கும்பொழுது நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருப்பேன். அது எனக்கு ஜெயத்தை கொண்டு வரும். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஜெயத்திற்காக உமக்கு சோத்திரம். இப்பொழுது கூட தேச மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேச மக்களை நீ ரட்சிப்பீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் சபை ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். சபையின் ஆண்டவரே, ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளை குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய தேவைகளெல்லாம் சந்திப்பீராக. அவருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுப்பீராக. காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவீராக. காரியங்களை அனுகூலம் பண்ணி தருவீராக. அப்பா சோத்திரம் ஆண்டவர். தடைகள் தகர்ந்து போகட்டும், இருளின் ஆதிக்கங்கள் நீங்கி போகட்டும். சமாதானமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு வாழ கிருபை செய்யும். உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற்றும். இயேசு நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.